ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு விஜி லைஃப் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பூஜா கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நியூ அரைவல் நியூவாக லான்ச் பண்ணியிருக்கோம் நிறைய ஐட்டம்ஸ் ஸோ அதுதான் என்னென்னதை நம்ம பிற வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்துருன்றதை நம்ம பார்க்கலாம் ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா குபேர எந்திரம் இந்த குபேர குபேரயந்திரத்தில் வந்து ஒரு சின்ன மாற்றம் இருக்கும் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா பாக்ஸில் நம்ம நம்பர்ஸ் கொடுத்துருப்போம் ஸோ அதை வச்சு பூஜை பண்ணுவோம் பட் ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விஷயம் பண்ணியிருக்கோம் ஸோ காயின் வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு தனியாகவே ரெடி பண்ணியிருக்கோம் அந்த ரூபாய் எடுத்தால் கூட இதில் அஞ்சு ரூபாய் இருக்குங்க ஸோ அந்த மாதிரி அவங்க ரெடி பண்ணிக்கோம் ஸோ ஃபைவ் ருபீஸ் காயின் குபேரருக்கு ஒரு ரொம்ப உகந்தமான நம்பர் அஞ்சு ஸோ அந்த அஞ்சு அஞ்சு ரூபா காயினே அங்கே ஃபிக்ஸ் பண்ணி ஸோ அஞ்சு ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்கோம் இதோடைய சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு சைஸ் அடியில் வந்து புஷ்ஷும் இருக்குது ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான குவாலிட்டியில் பண்ணியிருக்கோம் இது உடைய சைஸஸ் பார்த்தீங்கன்னா எட்டுக்கெட்டு இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூறுரூபா ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேல் தெரியுற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க ஸோ அடுத்து பார்க்குறது வந்து ஒரு ஸ்டார் ஸோ இந்த ஸ்டார் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்குது இல்லையா ஸோ ஓம் போட்ட மாதிரி சரவணபாவை அந்த ஸ்டாரே நாங்கள் தனியாக ரெடி பண்ணியிருக்கோம் மனை மாதிரி அடியில் புஷ் வச்சுருப்பாங்க ஸோ இது வந்து ஒரு மினி மனை ஸோ இந்த மினி மனையுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க ஸோ ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டு இதிலே வந்துட்டு சின்ன சைஸ் வேணும்னா சின்ன சைஸ் எடுத்துக்கோங்க ஸோ ஒன் ஃபிஃப்டி ருபீஸுக்கு இல்லை எனக்கு பெரிய சைஸ் தான் வேணும் அப்படின்னா பெரிய சைஸ் எடுத்துக்கோங்க ஸோ இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ சைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு கேட்பீங்க ரைட்டாக ஸோ இந்துடைய சைஸ் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நாலுக்கு நாலு சின்னது மூணுக்கு நாலுக்கு நாலு அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா செவன் இன்ச்சஸ் கிட்டே இருக்கும் செவன் இன்ச்சஸ் கிட்டே இருக்கும் ஸோ அந்தளவுக்கு நல்ல ஒரு பெரிய மனை ஸோ இதுடைய இந்த மனையுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் இது பார்த்தீங்கன்னா வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸு வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு மோஸ்ட் டிமாண்டிங்கான ப்ராடக்ட் என்ன ப்ராடக்ட்ன்னு பார்த்தீங்கன்னா வாழமரம் வாழமரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைஸ் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம் டுவெல் இன்ச்சஸ் ஒன்று ஃபோர்டீன் இன்ச்சஸ் ஒன்று ஸோ இதுடைய பேருடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணும்னா மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க மேலே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் நான் இதோடைய பிரைஸ் டீட்டெயில்ஸ் அண்ட் இன்ச் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் ரொம்பவே ரீசனபிள் ப்ரைஸுங்க ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க ஸோ இது வந்துட்டு நாங்கள் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம் கரண்ட்டாக வந்துட்டு அவைலபிலிட்டியில் இருக்குது இதுடைய சைஸஸ் இதுடைய சைஸ் பார்த்திங்கன்னா வந்து ஒன்று வந்து பார்த்திங்கனா ஃபோர்டீன் இன்ச்சஸும் இன்னொன்று வந்து டுவல் இன்ச்சஸும் ஸோ ரெண்டுமே வந்துட்டு இப்போது நாங்கள் புதுசாக லான்ச் வந்து ஒரு சூப்பரான கொலுப்படி தான் இந்த கொலுப்படி வந்து த்ரீ ஸ்டெப்ஸ் வச்சு பைன்வுட்டில் பண்ணியிருக்கோம் ஸோ ரொம்ப ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்டு ஸோ ஏன்னால் இங்கே பாருங்களேன் ஸோ உங்களுக்கு பார்க்கும் அந்த குவாலிட்டி எவ்வளோ நல்லா இருக்குன்றது உங்களுக்கு தெரியும் ஸோ ரொம்பவே அழகான ஒரு கொலு ஸ்டெப் தான் ஸோ இதில் வந்துட்டு வந்து எஸ்பெஷலாக இப்போ வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போச்சு அக்ஷய் திதிக்கு அக்ஷய் திதிக்கு பார்த்தீங்கன்னா அந்த விளக்கு வச்சு இந்த த்ரீ ஸ்டெப்ஸில் ஏற்றினா ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு ஒரு இது ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க அதுக்கு இந்த படி வந்துட்டு இந்த த்ரீ ஸ்டெப்ஸ் தியா ஸ்டாண்ட் வந்து ரொம்ப சூப்பராக போச்சு ஸோ இதுனுடைய பிரைஸ் டேஸ் டீடைல்ஸ் வேணும்னா மேலே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோ இது வந்து த்ரீ டி தியா ஸ்டாண்ட்னு சொல்லலாம் இந்த த்ரீ டி தியா ஸ்டாண்ட் பாருங்களா விநாயகர் கரும்பு காமாட்சி ரெண்டு டிசைன் கொண்டாந்துருக்கும் பின்னாடி கோபுரமும் நடுவுல சாமி இருந்து கீழே விளக்கு வைக்கிற இடம் வந்துட்டு கோலம் போட்டும் கொடுத்துருக்கோம் ஒரு சூப்பரான ஒரு டிசைனு இது வந்து நிறைய பேர் ரிட்டன் கிஃப்ட்டுக்கு ப்ரிஃபர் பண்ணுவாங்க ரொம்ப அழகான ஒரு டிசைன் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விநாயகர் ஒரு கரும்பு காமாட்சி கூட எடுத்துக்கலாம் ஸோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ஈச் வந்து பார்த்திங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் அது நீங்கள் பேரே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகேங்களா ஸோ அந்த மாதிரி ஒரு இதுதான் இது சூப்பராக இருக்குது இல்லையா ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான மனைகள் தான் ம மனை கேட்டிருந்தீங்க எல்லாருமே ஃபோர் பை ஃபோரில் ஸோ அவங்களுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான மனை தான் இந்த மனையுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈச் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க இதிலே வந்து நிறைய கலர் காம்பினேஷன்ஸோடு கொண்டாந்துருக்கும் ஸோ இதிலே பார்த்திங்கன்னா வந்துட்டு வாய்லெட் கலர் வை மாடு கண்ணு கா கண் கண்ணுக்குட்டி இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக கொடுத்துருக்கோம் ஸோ அதே மாதிரி லோட்டஸோட வை அண்ட் தென் வை அந்த காமதேனும் அதாவது வந்துட்டு கவுடைய ஃபேஸ் மட்டும் இருந்து ஃபுல்லாக லோட்டஸில் கொண்டாந்துருக்கோம் ஸோ இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் கொண்டாந்துருக்கோம் வயலட் ரெட் மெரூன் அண்ட் தென் கோல்டு கர்லையுமே கொண்டாந்துருக்கும் பிச் வைட் டிசைனில் ஸோ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா ஸோ இதெல்லாம் ரிட்டன் கிஃப்ட்டுக்குமே புக் பண்ணிக்கலாம் ஸோ ரிட்டன் கிஃப்ட் எல்லாம் எடுத்திங்கனா நாங்கள் இன்னுமே ரெடியூஸ் பண்ணி கொடுப்போம் ஈச் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியல நம்பரில் புக் பண்ணி ஸோ அப்புறம் பார்க்குறது வந்து ஒரு சூப்பரான இருதய கமலம் இருதய கமலம் நிறைய இதில் தான் நம்ம வச்சு பார்த்துருப்போம் ஸோ பட் ஆனால் இப்படி ரைட் ரைட்டோ த்ரீ டி எஃபர்ட்டில் இருதய கமலம் கொண்டாந்துருக்கோம் ஸோ இதோடைய விலை வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க மேல் தெரிகிற நம்பரில் ஸோ இந்த இருதய கமலம் வந்து நிறைய பேர் ரிட்டன் கிஃப்ட் கேட்டிருந்தீங்க இல்லையா ஸோ அதை வந்துட்டு நிறைய பேர் வந்து அந்த ஃபோட்டோ தனியாக கேட்டிருப்பீங்க நாங்கள் அந்த த்ரீ டிசைன்லேயே தாமரை பூ மாதிரி அழகாக ட்ரெடிஷனாக கொண்டாந்து வேணுன்றவங்க மேல்தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா சூப்பராக இருக்குது இந்த இருதய கமலம் கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் பிங்க் கலர் காம்பினேஷனில் கொண்டாந்துருக்கோம் ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஷர்க்குணம் ஷர்க்கோணம் வந்துட்டு இதில் ஒரு த்ரீ டிசைனில் கொண்டாந்துருக்கும் வித் லோட்டஸ் எல்லோ வித் ரெட் காம்பினேஷன் அண்ட் க்ரீன் அண்ட் பிங்க் கலரில் கொண்டாந்துருக்கோம் ஸோ ஃபுல்லாமே த்ரீ டிசைனாக இருக்குல்ல ஸோ இதுவுமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க ஸோ அக்ஷய்திருதிக்காக வந்துட்டு ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் நியூ லான்ச் பண்ணியிருக்கோம் ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு ஊதா கலரில் இருக்கிற ஒரு தாமிரப்பூ போட்ட ஒரு ட்ரையாங்கிள் மனை தான் இந்த ட்ரையாங்கிள் மனை பார்த்தீங்கன்னா ரெட்டு பார்த்துருப்பீங்க எல்லோ பார்த்துருப்பீங்க இப்போ நாங்கள் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஊதா கலரில் கொடுத்துருக்கோம் நடுவில் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த ரொம்ப அழகான தா ஸோ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா ஸோ இங்கே பாருங்க ஸோ இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரடு ஓகேங்களா ஸோ வேணும்ன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க தமிழ் நியூ இயர் வேற வருது இல்லையா ஸோ சீக்கிரமாக புக் பண்ணி உங்களுடைய ப்ராடக்ட்டை வாங்கிக்கோங்க அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ஸோ க்ரீன் கலரில் ஃபஸ்ட்டு இருதய கம்பளம் கோலம் போட்டிருப்போம் முன்னாடி ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அழகாக எந்திரமே வச்சு கொடுத்துட்டோம் ஸோ நிறைய பேர் எந்திரம் கேட்குறாங்க அப்படின்றதுனால கொடுத்துருக்கோம் ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்க இந்த ட்ரையாங்கிள் மனையுமே ஸோ எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்றதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள் ஸோ ஃபைவ் டு சிக்ஸ் இன்ச்சஸ் வரையுமே நம்மளுக்கு வந்துட்டு அழகாக ரோ எவ்வளோ சைஸ் இருக்குது ஸோ எவ்வளோ பெரிய அழகு அகல் விளக்குனாலும் நம்மளுக்கு வைக்கலாம் அவ்வளோ அழகாக இருக்குது முன்னாடி கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும் ஸோ மேலே வந்துட்டு உங்களுக்கு அந்த அளவுக்கு எதுவுமே ஆகாது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓப்பனாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்துட்டு நிறைய பேர் கேட்பீங்க அந்த மேலே வந்து எதாவது ஃபயர் ஆகுமா ஃபயர் எல்லாம் ஆக வாய்ப்பே இல்லை அதுக்கேற்ற ஸ்பேஸுமே நாங்கள் விட்டுருக்கோம் ஸோ அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான தமிழ் ஓம் போட்டு வேல் போட்டு ஒரு அழகான ட்ரையாங்கல் க்ரீன் கலரில் நிறைய பேர் கேட்டிங்க ஸோ அவங்களுக்காக சூப்பராக கஸ்டமைசேஷன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் ஸோ சூப்பராக இருக்கு இல்லையா ஸோ ஒரு ரெண்டு க்ரீனில் க்ரீனில் மட்டுமே ரெண்டு வெரைட்டிஸ் கொண்டு வந்திருக்கோம் ஒன்று வந்து குபேரேந்திரம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தமிழ் ஓம் போட்டு கொடுத்து கொண்டாந்துருக்கோம் அது மட்டும் இல்லாமல் இதுடைய ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா பேர் சிக்ஸ் ஹண்ட்ரடு தனியாக வாங்குவீங்க ஸோ தனியாக எடுத்தால் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வேணுன்றவும் சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கும் ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கலரு நல்ல ஒரு ரெட் கலரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது இந்த மாதிரி பவள கலருன்னு சொல்லுவோம்ல அந்த கலர் அந்த கலரில் வந்து கலசம் வச்ச மாதிரி ஒருத்தங்க கஸ்டமைசேஷன் கேட்டிருந்தாங்க ஸோ அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் நாங்கள் ஸ்டாக்கும் பண்ணி வச்சுருக்கோம் ஸோ வேணும்ன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபேர் சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் ஈச் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் இதே வந்து விநாயகரும் நிறைய பேர் வச்சு கேட்குறீங்க இந்த வினா இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஐந்து முக விநாயகர்னு சொல்லுவோம் இல்லையா ஸோ பஞ்சமுக ஆஞ்சினியர் மாதிரி பஞ்சமுக விநாயகர் ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விநாயகர் ஸோ இதை வீட்டு முன்னாடி அந்த அளவுக்கு ரொம்பவே ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும் ஸோ அதுக்காக வந்துட்டு இந்த ரெட் கலர் நல்ல ஒரு பவள சிவப்பில் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம் ஸோ இந்த பாருங்கள் ரெட் கலரில் மட்டுமே டூ வெரைட்டிஸ் கொண்டாந்துருக்கும் ஸோ கலசம் வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாம் கலசமும் சரி விநாயகரும் சரி ஒரே கலர் தான் ஸோ சீக்கிரமாக வேணுன்றமோ நான் தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கலாம் பக்கத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் ட்ரையாங்கல்ஸ் ஆல்ரெடி ரொம்பவே ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்க ஒரு இது இது ஸோ இது இது நடுவில் பார்த்தீங்கன்னா ஷர்கோணம் போட்டிருப்போம் ஸோ கீழே வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்கோம் விளக்கு வைக்கிறதுக்குமே ஸோ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா ஸோ பின்னாடி ஹேங்கிங்கும் வந்திருக்கும் நம்ம ஹேங்கிங்கும் பண்ணிக்கலாம் ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ட்ரையாங்கல் மனதாக எல்லோ கலரு முருகருக்கு ரொம்பவே ஒரு உகந்த கலர் இதுவுமே பார்த்தீங்கன்னா பேர் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் ஈச் வந்து த்ரீ ஃபிஃப்டி ஸோ பஸ் பார்க்கறது வந்து ஒரு சூப்பரான லக்ஷ்மி தாயார் தான் எப்பயும் போல் அதாவது இருக்கிறதுலேயே நம்மளுக்கு ஃபாஸ்ட் மூவிங் இவங்க தான் ஸோ அவங்களது தான் ஃபஸ்ட்டு நான் ஷேர் பண்ணுறேன் ஸோ இது வந்துட்டு இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈச் எடுத்திங்க அப்படின்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் அண்ட் பேரா எடுத்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸு அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா இருதயக்கம்பளம் கோலம் போட்டு ரொம்ப அழகாக கொடுத்துருக்கோம் அண்ட் தென் சைட்லேயுமே அந்த கோலம் நம்மளுக்கு வந்துடும் அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரொம்ப முக்கியமான கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் ஸோ இவர் வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கணும் பட் ஆனால் வந்துட்டு இப்போ தான் இவர் ரெடி ஆனார் ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு அழகான விநாயகர் தான் உட்காந்துக்கிட்டு இருக்க மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க உடைய விலையும் பார்த்தீங்கன்னா பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் அண்ட் சிங்கிளாக அடுத்திங்க அப்படின்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி அம்மன் இவங்க பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிச்சனில் வைக்கிறதுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட கேட்டிருந்தாங்க அவங்க ஈச் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி இதே பேரை பார்த்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒருத்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேரர் ஸோ எல்லாத்தையுமே வந்து ஒரே ஃப்ரேமில் டீட்டெயில்டாக கொண்டாந்துருக்கோம் அப்போது அது மட்டும் இல்லாமல் விளக்கேற்றுற இடத்துல வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வந்து குபேர யந்திரம் கேட்டிருந்தாங்க ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி கோலம் கேட்டிருந்தாங்க ஸோ என்ன பண்ணிட்டோம்னா ஒரு இதில் வந்துட்டு கோலமும் இருக்குது ஒரு இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்து எந்திரமும் கொடுத்துருக்கோம் ஸோ எது வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க ரொம்ப அழகான ஒரு லக்ஷ்மி குபேரருடைய தியா ஸ்டாண்ட் தான் ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஆல்ரெடி வந்து ரொம்ப ஃபேமஸாக போய்கிட்டு இருக்காங்க அதாவது கோல்டு லட்சுமி இவங்க பேர் கிரகலக்ஷ்மி வந்து கோல்டு லக்ஷ்மி ஆயிட்டாங்க வித் கோமாதாவோட இருக்காங்க ரொம்ப சூப்பராக போய்கிட்டு இருக்கு ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஈச் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு எடுத்து பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராஜாலங்கார முருகர் ஸோ இவருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டாக் பண்ணியிருக்கோம் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம் ராஜாலங்கார முருகர் நிறைய பேர் கேட்டதுனால இவங்களுமே பார்த்தீங்கன்னா ஈச் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி அண்ட் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஸோ நம்ம எது வேணுமோ அது பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக போய்கிட்டு இருக்காரு உரிமை சாய்பாபா ஸோ இவங்களுமே நல்லா இருக்காங்க இவங்களுடைய பேர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸு ஈச் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் இப்போ நிறைய பேர் கேட்குறீங்க ஸோ அந்த மாதிரி வந்துட்டு எடுத்துக்கலாமா அதாவது பல்கா நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா இதுல ஒரு பீஸ் அதுல ஒரு பீஸ் எடுத்துக்கலாமா அப்போ பேர் சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க அந்த மாதிரி கொடுக்கலாம் தாராளமா ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பர்ல காண்டாக்ட் பண்ணிக்கோங்க உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் அக்கௌண்ட் கிளிக் பண்ணிக்கோங்க அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம் தேங்க்யூ பாய்